பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் குற்றங்களை எதிர்கொள்ளும் விதமாக நீலகிரியில் பெண்களுக்கு தற்காப்பு கலைகள் கற்பிக்கப்படுகிறது. ப்ராஜெக்ட் அக்னி என்ற திட்டத்தின் கீழ் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் கராத்தே உள்ளிட்ட தற்காப்பு கலைகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்நிலையில் ஊட்டி சிறுவர் மன்றத்தில் அரசு செவிலியர் கல்லூரி மாணவிகளுக்கான பயிற்சி முகாமை போலீஸ் SP Nisha துவக்கி வைத்தார்.
காவல்துறை சார்பாக ப்ராஜெக்ட் அக்னின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் பயிற்சி ப்ரோக்ராம் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஆல்ரெடி வந்து நம்ம தேவாலா கூடலூர் சைடில் ட்ரைபல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி வந்து கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணி ஆல்மோஸ்ட் 10 ஸ்கூல்ஸில் 500 கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் பெனிஃபிட்டட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம். இதில் டார்கெட்டட் பெனிஃபிஷரிஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா all girls students in all colleges and ஸ்கூல்ஸில் வந்து நம்ம government and tribal schools concentrate பண்ணி கேர்ள்ஸுக்கு வந்து இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஊட்டியில் நம்ம வந்து இன்னைக்கு இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்கூல் ஆஃப் நர்சிங்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இன்னைக்கு பயிற்சி கொடுக்குறோம். So almost tribal students in Devala Gudalur side நம்ம ஆல்ரெடி கவர் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து ஊட்டி குன்னூர் ரூரல் சப்டிவிஷன்ஸில் உள்ள tribal students, government students and college students, especially வந்து nursing and medical college students and anganwadi and health workers, primary health centre and ஜிஹெச்லலாம் நமக்கு லேடி டாக்டர்ஸ், ஸ்டாஃப், நர்சஸ் நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி எல்லாம் கூட நமக்கு ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக இஷ்யூஸ் வந்து நம்ம கண்ட்ரிலே அதர் ஸ்டேட்ஸ்ல எல்லாம் கூட நிறைய வந்தது நமக்கு தெரியும். ஸோ அதனால ஹெல்த் ஒர்க்கர்ஸ்க்கும் இது ஒரு பாதுகாப்பு இனிஷியேட்டிவ் தான். அவங்க நிறைய வந்து விசிட்டர்ஸ் எல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வராங்க. ஸோ இது ஒரு பாதுகாப்பு இனிஷியேட்டிவாக இவங்க வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் டெக்னிக்ஸ் லேர்ன் பண்ணால் அவங்களாலே அவங்கள டிஃபெண்ட் பண்ண முடியும். பட் ஓவர் அண்ட் அபோவ் எப்போவுமே வந்து போலீஸ் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும். எனி சேஃப்டி ஆர் எமர்ஜென்சிக்கு போலீஸ் எப்போவுமே இருக்கும் கூட. பட் இருந்தாலுமே நம்ம குழந்தைகள் வந்து தனியாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், இண்டிபெண்ட்டாக வந்து எந்த சுச்சுவேஷனையும் ஃபேஸ் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்து அவங்கள இண்டிபெண்ட்டாக உருவாக்குறதுக்கு நம்ம இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் பயிற்சி வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த டார்கெட்டட் பாப்புலேஷன் வந்து இந்த நெக்ஸ்ட் இயர், this year எண்டோட வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் இந்த இனிஷியேட்டிவ் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம சோஷியல் டிபார்ட்மெண்ட், சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டும் நமக்கு ஃபண்டிங் கொடுத்து அவங்க மூலமாக டைப் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு அகாடமிஸ் கூட நம்ம வந்து டைப் பண்ணியிருக்கோம் இந்த டிஃபென்ஸ் கிளாஸஸ்க்கு. ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி சைடில் இந்த அர்ஜுன் அகாடமின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக கிளாஸஸ் கொடுக்குறோம். கூடலூர் தேவாலா சைடில் இன்னொரு அகாடமி மூலமாக கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எவ்ரி கிளாஸுக்கு வந்து நாங்கள் ஒரு உமன் போலீஸ் அட்டாச் பண்ணி பாதுகாப்பான கிளாஸஸ் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கிற மாதிரி டைப் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்லி இப்போ ஒரு ஸ்கூல்ல இப்போ எல்லா ஸ்கூல்ஸும் கவர் பண்ணணுன்றதுனால ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஸ்கூல் போயிட்டாங்கன்னா, பேசிக் ஒரு கிளாஸ் வந்து ஒரு ஸ்கூல்ல எடுத்துட்டு அடுத்த ஸ்கூல் கவர் பண்ற மாதிரி. ஸோ ஒன்ஸ் ஆல் ஒரு ரவுண்ட் ஸ்கூல்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ரிஃப்ரெஷர் கிளாஸஸ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம்.